Thirukkural அதிகாரம் 117. படர்மெலிந்திரங்கல். மறைப்பேன்மன் யானிஃப்தோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். கரத்தலும் ஆற்றேனின் நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணு தரும். காமமும் நாணும் உயிர்காவா தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து. காம கடல்மன்னும் உண்டே அது நீந்தும் ஏம புனைமன்னும் இல். துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். இன்பம் கடல்மற்று காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. காம கடும்புனல் நீந்தி கரைகாணேன் யாமத்தும் யானே உளேன். மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்லது இல்லை துணை. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. உள்ளம்போன்று உள்வழிச் செல்கிற்பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோஎன் கண்.